அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவுகளில் ஏழு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. சிவகிரி கேட்டில் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கன்னா பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வரலாமுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க, இருபது மாதங்களான பல் போடாத நல்ல பெருங்கூட்டு பிரீடு குவாலிட்டியில் இருக்கிற எருமை கிடாரிங்க. நல்ல தோகமடிங்க, காம்பு காம்பு நல்ல இடைவெளிங்க, வால் வந்து பூவாலுங்க, காதுகள் நல்ல பெருங்காதுகள், நல்ல கால் ஊக்கமான பெருங்கூட்டு எருமை கிடாரி கண்ணுங்க. எருமை கன்று வேணும், வளர்ப்புக்கு வேணும், நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் நல்ல பால் வர்க்கமாக தெளிவான கண்ணாக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. நல்ல அகலமான கண்ணுங்க. நாளைக்கு மாடானாலும் நல்ல பெரும் மாடாக வருங்க. இன்னொரு நாலு டு அஞ்சு மாதம் கழித்து நம்ம சினையூசியோ எருமை கிடாய்க்கோ நம்ம இனச்சேர்க்கை பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த மாதிரியான கிடாரிகளை நல்லா பக்குவமாக வச்சுருந்தால் தலையீத்தில் நம்ம ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் சந்தையில் வியாழக்கிழமை அன்னைக்கு பார்த்திங்கன்னா அதிகாலை இரண்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் நடைபெறுதுங்க சந்தை. பெரும்பாலும் எருமைகளுக்கு ரொம்ப டிமாண்ட் அதிகமாக தான் இருக்குதுங்க. எண்ணிக்கையினுடைய வ எருமைகளுடைய வரத்து எண்ணிக்கை ரொம்ப நாளுக்கு நாள் குறைஞ்சிட்டே வருது. விலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாதாரணமாக ஐம்பதாயிரம் ரூபாயிலிருந்து ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. தரமான கிடாரி நல்ல குவாலிட்டியில் இருக்குது, நல்ல கொம்பு தலையில் இருக்குது. வயசு இருபது மாதம் ஆகுது. பல்லு போடலிங்க. பல்லு போடுறதுக்குலாம் இன்னும் குறைஞ்சபட்சம் ஒரு எட்டு ஒம்பது மாதமாவது ஆகுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. தரமான எருமை கிடாரி வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். எருமைகளுடைய எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா குறைவதற்கான காரணம் என்னென்னா அதிகப்படியாக எருமைகளும் அடிமாடுகளாக போகிறது தானுங்க. ஏன்னா போத்துன்னு சொல்லிட்டு அதிகமாக அதை வந்து பார்த்திங்கன்னா எருமை கிடாய்களை வளர்க்குறாங்க. அதே சமயம் இந்த மாதிரியான கறிக்கு வந்து எருமை க வந்து அதிகமாக சந்தைகளில் வாங்கிட்டு போயிடுறாங்க. வெளி மாநிலங்களுக்கு நிறைய போயிடுதுங்க. வளர்ப்புக்காக எருமையை வளர்க்குறவங்க எண்ணிக்கை நாளுக்கு நாள் குறைவு தான். அதேமாரி ஒன்று ரெண்டு தான் தவறி இந்த மாதிரியான நம்ம கைக்கு வந்து விற்பனைக்காக வருதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி கன்றுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பிள்ளை கண்ணாக வருங்க. கன்றினுடைய வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்பது மாதங்கள் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க. இதனுடைய தாய்மாடு வீடியோலேயே அடுத்தது வருதுங்க. தரமான கிடாரி கன்று, நல்ல தெளிவான மாட்டுக்கு பிறந்த கன்றுங்க. மாடு நாலு மாதம் சினைங்க. கன்று இன்னும் வந்து ரெண்டு நேரம் பால் ஊட்டிக்கிட்டு இருக்குது. கறவையும் வந்து நேரம் ஒவ்வொரு லிட்டர் இருக்குதுங்க. நீங்கள் கன்று மாடாக வேணாலும் வச்சுக்கலாம், கன்றுக்குட்டி தனியாக வேணாலும் எடுத்துக்கலாம், மாடு தனியாக வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. ஒரு ஒன்பது மாதங்களான சுழி சுத்தமான நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கிற தரமான ஒரு பிள்ளை கிடாரி கன்றுங்க. நல்ல தோல் நைஸான கன்றுங்க, நல்ல தொப்புள் இறக்கமுங்க.
ஒரு கன்று இருந்தாலும் நல்ல அச்சில் விழுந்த மாதிரி தெளிவான கண்ணாக வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். இந்த கிடாரி கண்ணுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்ங்க. வயசு ஒன்பது மாதம், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. இன்னும் தாய் மாட்டில் ரெண்டு நேரம் பால் ஊட்டுது. கண்ணு மாடாக வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், கண்ணு தனியாக எடுத்துக்கலாம், மாடு தனியாக வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்ங்க. கால்நடை தீவனங்கள் நம்ம விற்பனை பண்ணுறோம். இரண்டு விதமான தீவனங்களை விற்பனை பண்ணுறோங்க. ஒன்று ஈரப்பதமிக்க தீவனம், இன்னொன்று வந்து ட்ரை தீவனம்ங்க. இரண்டுமே நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங்கில் வருது. நம்ம ஊர்லேருந்து சுற்றளவு நூறு டு நூற்றி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் டெலிவரி ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துட்றோம். ஈரப்பதமிக்க தீவனம் ஆறு பொருட்கள் கலந்தது, முப்பது நாட்கள் வரைக்கும் கெடாமல் இருக்கும். நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங் ஐநூற்றி எழுபதுங்க. ட்ரை தீவனம் பதினெட்டு பொருட்கள் கலந்தது, நாற்பத்தஞ்சு கிலோ பேக்கிங் தொண்ணூறு நாட்களுக்கு வச்சுக்கலாம், ஆயிரத்தி நூறுங்க. ஈரோடு மாவட்டம், கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், சேலம் மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், இந்த மாதிரி சுற்றுவட்டாரத்தில் இருக்கிற கொங்கு மண்டல மாவட்டங்களுக்கு மாதத்துக்கு மூன்று முறை நம்மளுடைய வாகனங்கள் சுழற்சி முறையில் டெலிவரிக்காக வருது. மற்ற மாவட்ட நண்பர்களுக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்சல் மூலிமா அனுப்பி கொடுத்துட்ருக்குறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க. ஈனக்கூடியது மூணாவது ஈத்து ஒரு பால் மயிலை மாடுங்க. நாலு மாதம் சினை சொல்லியிருக்கிறாங்க. வீடியோ பப்ளிஷ் ஆகிறதுக்குள்ளே நம்ம வந்து சினையை உறுதி பண்ணி சொல்லிடுறோங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. இன்னும் நேரம் ஒவ்வொரு லிட்டர் கறந்துட்டுருக்குதுங்க. நெட்டித்தான் கறக்கக்கூடிய மாடுங்க. காங்கை மாடுகள் வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஆறு, அதிகபட்சம் எட்டு மாதம் அந்த மாதிரி தான் கறக்கும். இது ஒன்பது மாதங்களாக தெளிவாக கறந்துட்டுருக்குது. மாடும் வந்து நாலு மாதம் சினையில் இருக்குதுங்க. கால்நடை மருத்துவர் வர சொல்லியிருக்கிறவங்க சினையை உறுதி பண்ணி சொல்லிடுறோம். நீங்கள் கண்ணு மாடாக வேணாலும் எடுத்துக்கலாம், மாடு தனியாக கண்ணு தனியாக வேணாலும் எடுத்துக்கலாமுங்க. காங்கேய மாடு வேணும், ஒரு இளம் செனை மாடு வேணும், நல்ல பெருவெட்டு மாடாக இருக்கணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும். ஏற்கனவே ஒரு மாடு கறவையில் இருக்கும்போது பால் வத்துனா கறக்கிறதுக்கு ஒரு தெளிவான மாடு எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணுறவங்களும் பண்ணிக்கலாம். இந்த சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணிட்டு வாங்க. வீடியோ பார்க்குறவங்க மேலே இருக்க நம்பருக்கு கூப்பிட்டு விவரங்களை கேட்டு தெளிவு பண்ணிக்கலாம். ஈத்து ஈன்னா மூணாவது ஈத்து, பல்லு கடை முளைப்பு, சினை நாலு மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். இளங்கறவையில் காலையில் ரெண்டரை, சாயங்காலம் ரெண்டு, ஒரு நாளைக்கு நாலரை லிட்டர் பால் பீச்சிக்கலாம். தற்போது வந்து கறவை வந்து காலையில் ஒன்று சாயங்காலம் ஒன்று கறவை இருக்குதுங்க. கண்ணோடு இருந்தால் மட்டும்தான் பால் கறக்கும், கண் இல்லாமல் பால் கறக்காது. நீங்கள் கண்ணு மாடாக சேர்த்தி வாங்கினா கன்று மாடு இரண்டும் சேர்த்து ஐம்பத்தி ஒன்பதாயிரம். மாடு மட்டும் வாங்கினா இந்த ஈத்து இனி பால் கறக்காதுங்க. ஏன்னா கண் இல்லாமல் காங்கை மாடுகளில் பால் கறக்க முடியாது. அடுத்த ஈத்து தான் நம்ம பால் தேவைக்காக மாட்டை வச்சுருக்க முடியுங்க. விற்பனை விலை முப்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. கண்ணோட சேர்த்தி வேணால் ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். இன்னொரு ரெண்டு மாதத்துக்கு கண் ஊட்டும், கண்ணு நல்ல ஊக்கமாக வந்துடுங்க. ஃபஸ்ட் குவாலிட்டியான கிடாரி கன்று. மாடு பால் மயில மாடுங்க. நிறசனையானாலும் இளம் சினையானாலும் கன்று போட்டாலும் ஒரே நிறக்காலில் இருக்கும். நல்ல கறவையும் இருக்கக்கூடிய மாடு, குணத்தில் ரொம்ப தங்கம்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஒன்பது மாதங்களான எருமை கிடாரி கன்றுங்க. இதுவும் நல்ல பெருங்கூட்டு எருமைக்கு பிறந்த கன்றுங்க. நல்ல காலூக்கமான கன்று. இப்போ தான் வண்டியில் வந்து இறங்குச்சுங்க. இறங்கினோடனே நான் தண்ணியோடு வைக்கல, வீடியோவாக எடுக்கிறதுனால கொஞ்சம் வயிறு நம்பாமல் இருக்குது. காதுகள் நல்ல பெருங்காதுங்க, நல்ல கால் ஊக்கம்ங்க, காம்பு காம்பு நல்ல இடைவெளிங்க, நல்ல உருட்டான கன்றுங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் நல்ல வயிறு நம்பி இருந்ததுன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ தெளிவாக இருக்கும். வட இந்திய எருமை கிடாரி கன்றுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. எருமை கன்று வேணும், கிடாரி கன்று வேணும், ஒரு ஒம்பது மாதத்த கன்று, நல்ல கால் ஊக்கமான கன்று, நல்ல நாலு காம்போட நல்ல பெருங்காதுகளோட வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரி. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. தவிடு பிணைஞ்சு வச்சு வளர்க்கலாமுங்க. ஒரு பத்து மாடுகள் இருக்குதுன்னா ஒரு எருமைக்கண்ணை வாங்கி கட்டுறோம் அப்படின்னம்னா மற்ற மாடுகள் கழிச்சு போடுற கூலங்களை வந்து இதுக்கு போட்டாலே போதுமானதுங்க. வெயிலில் ரெண்டு நாளைக்கு நல்லா காய விடுங்க. கூலங்களை வந்து நல்லா கவையில் உடச்சி விடுங்க. கூலம் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கன்றுகளுக்கு போட்டிங்கன்னா மொறு மொறுன்னு போட்டிங்கன்னா அருமையாக சாப்பிடுங்க. பச்சை தண்ணீர் வச்சா கூட போதுங்க. குடல் புழு நீக்கம் முறையாக பண்ணிட்டு வாங்க. அதே சமயம் கண்ணுக்கு ஒரு இருபது மாதம் ஆகுது அந்த மாதிரினா அப்படியே அடர் தீவனம் வச்சு பழக்குங்க. சினையூசி போட்டு வச்சுருந்தீங்கன்னா நிறைய சினையில் விற்கும்னு நினச்சிங்கனாலும் ஒரு லாபம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு செம்பூத்து காரி கிடாரி கண்ணுங்க. அதாவது செவலைக்கும் காரிக்கும் இடைப்பட்ட நேரத்தில் இருக்கிற ஒரு செம்பூத்து நேரத்தில் இருக்குங்க. கண்ணு வந்து நல்லா அச்சில் விழுந்த மாதிரி கண்ணுங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கண்ணு. வயசு பத்து மாதம் ஆகுதுங்க. நல்ல ரெட்டநாடி உடம்பு, நல்ல புறவி ஏத்தம், தெளிவான கண்ணு, நல்ல நீள உயரத்தில் இருக்குதுங்க. கண்ணு நல்ல நெட்டு நீளமாக இருக்குங்க. நல்ல பயிர் கொம்பில் தெளிவாக இருக்குங்க. அடிவயிற்றில் வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை மறை இருக்குதுங்க. மற்றபடி கறவைக்கு அருமையான மாடாக வரும். நல்ல ரெட்டநாடி உடம்புல நல்ல பெருந்திமில்ல பெருங்கூட்டு கண்ணுங்க. வயசு பத்து மாதம் ஆகுது. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் பார்க்கலாம், வீடியோ பார்த்து புக் பண்ணிக்கிறவங்களும் பண்ணிக்கலாமுங்க. இந்த கிடாரி கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. பத்து மாதங்களான சுழி சுத்தமான ஒரு செம்பூத்து கன்று, கிடாரி கன்று. செம்பூத்துங்கிறது நிறத்தை நம்ம குறிப்பிட்றோங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கன்று. விலை இருபத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. தாய் மாடு நல்ல பால் வர்க்கமான மாடு. கண் எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. உடம்புல நல்ல அகலத்தில் இருக்குது. நல்ல புறவி ஏத்தம், வால் இறக்கம், கொம்பு ரெண்டும் பயிர் கொம்பு, தாடை அளவான தாடை என எல்லா பொறுப்புலையும் இருக்கிற தரமான கிடாரி கண்ணுங்க.
ஆறாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. நாலு பல்லுங்க, முதல் ஈத்துங்க, எட்டரை மாத சினைங்க, நல்ல ரத்த செவலையில் இருக்கிற ஒரு காங்கேயம் செவலை கிடாரிங்க. நல்ல தோல் நைஸுங்க, நல்ல பெருவெட்டு மாடாக வருங்க. கொம்பு ரெண்டும் பயிர் கொம்பு, நல்ல தவிடு தண்ணி அருமையாக குடிக்குங்க. வால் இறக்கம் இருக்குதுங்க. மடி வந்து பார்த்திங்கன்னா தோல் மடி வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. தெளிவான கிடாரி, நாலு பல்லு, முதல் ஈத்து, எட்டரை மாத செனை, மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. தாலி பார்த்திங்கன்னா உளும்பி குடித்தது வந்து தாரை இருக்குங்க. நல்ல தாலி உளும்பி குடிக்குதுங்க. நல்ல வயிறு நம்புங்க. தெளிவான ஒரு கிடாரி. உங்கள் இடத்துக்கு இடம் மாறுதல் ஏற்படுதுன்னா குறைஞ்சபட்சம் ரெண்டு நாள், அதிகபட்சம் பத்து நாள் கூட ஆகுதுங்க. சில மாடுகள் இடம் மாறுதல் ஏற்பட்டால் தீவன தண்ணீர் வந்து முறையாக எடுக்கிறதுக்கு. தண்ணி மட்டும் இடம் மாறினா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து கூட சில மாடுகள் குடிக்குது. முதல் நாள் மட்டும் இயல்பாக நம்ம வரத்தீவனம் கொடுங்க. தண்ணீர் வந்து கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் கல்லுப்பு கலந்து வைங்க. அந்த அன்னைக்கு தண்ணீர் தீவனம் வந்து எடுக்கலைங்கிறது அது இயல்பாக சில மாடுகள் இருக்குங்க. அடுத்த நாள் காலையில் பாருங்கள், மாட்டினுடைய மூக்கு பகுதி நல்லா வேர்த்திருக்கா அப்படின்ட்டு. வேர்க்கலை அப்படின்னா காது மடலை தொட்டு பாருங்கள். ரொம்ப விறுவிறுன்னு இருந்தாலோ ரொம்ப சூடாக இருந்தாலோ காய்ச்சல் இருக்குன்னு அர்த்தம். காய்ச்சல் மாத்திரை இருந்ததுன்னா அதனுடைய வயதுக்கேற்ப நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகத்தில் சொல்லி கேட்டு வாங்கி போடலாம். இல்லை ரெண்டு வருஷத்துக்கு மேற்பட்ட எந்த மாடுகளாக இருந்தாலும் மெலோனெக்ஸ் ப்ளஸ் அப்படிங்கிற மாத்திரையை வந்து ரெண்டு மாத்திரை கொடுக்கலாமுங்க. அது கொடுத்தீங்கன்னா தெரியும். கூடவே வாய்ப்பு இருந்தால் லிவர் டானிக் வந்து ஒரு ஐம்பது எம்எல் கொடுக்கலாமுங்க. இதை பண்ணிங்கனாலே அடுத்த நாள்லேருந்து மாடு ரெடியாக ஆரம்பிச்சிடும். தண்ணீர் வந்து உங்கள் தவிடுக்கு மாற்றணும் அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து நாட்டு சர்க்கரையும் கல்லுப்பும் கலந்து நல்லா பிணைஞ்சு வைங்க. இல்லை மேலே தூவி விட்டு வைங்க. இல்லை தனியாக ஒரு குண்டால போட்டு வைங்க. தெளிவான ஒரு செவலை கிடாரி, நாலு பல்லு, எட்டரை மாத செனை, மயில காலை இனச்சேர்க்கை பண்ணியிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணிக்கலாமுங்க. அடுத்தது இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. நாலாவது ஈத்துங்க, ராத்தி மாடுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்று. கன்று போட்டு முப்பது நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம்ங்க. ஒரு நாளைக்கு நாலரை லிட்டர் பால் பீச்சிக்கலாம். முதல் முறையாக வாங்குறவங்க நல்ல கறவை திறனோட லோ பட்ஜெட்டில் கன்று மாடு வேணும், கறந்துட்டு விற்றாலும் நஷ்டம் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செய்யலாம்.
ஈத்து நாலா நீத்து, கன்று கிடாரி கன்று, ஜெர்சி கன்று. கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு காலையில் ரெண்டரை, சாயங்காலம் ரெண்டு, ஒரு நாலரை லிட்டர் பீச்சிக்கலாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தம், பூங்காம்பு, தமுர் அருமையான பெருங்காம்பில் வர்ற மாதிரி நல்ல பைப்பில் வர்ற மாதிரி தமுர் அமைப்போடு இருக்குதுங்க. உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. ராத்தி மாடு வேணும், கிடாரி கண்ணோடு வேணும், லோ பட்ஜெட்டில் வேணும், ஒரு நாளைக்கு ஒரு நாலு டு நாலரை லிட்டர் பால் கறந்துக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கணும், ஆண்கள் பெண்கள் கறக்கணும், பூங்காம்பாக இருக்கணும், சீக்கிரம் கறந்துட்டு எந்திரிச்சிக்கிற மாதிரி இருக்கணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். பால் வற்றும் போது கிடாரி கன்று ஜெர்சி கன்றுங்கிறதுனால குறைஞ்சபட்சம் பத்தாயிரம், அதிகபட்சம் இருபதாயிரம் ரூபா வரைக்கும் விற்கலாமுங்க. மாடு சந்தை மதிப்பாக எந்த இடத்துலையும் இருபத்தாயிரம் ரூபாய்க்கு விற்கலாம். எந்த இடத்துலையும் நமக்கு நஷ்டம் வராது. வீட்டுக்கு தேவையான பாலை கறந்துக்கிறோம், திருப்பி விற்றாலும் நட்டம் இல்லாமல் பண்ணிக்க முடியுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்களும் தாராளமாக பார்க்கலாம். நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள், நேரில் வந்து கறந்து பாருங்கள். பாலுக்கு நிற்கலினாலும் உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாம். நம்ம வீடியோவை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்த்தாலும் யூடியூப்பில் பார்த்தாலும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.